வாழ்க்கையில் நான் எல்லாம் சம்பாரிச்சிட்டேன், இனிமே நான் டென்ஷனை ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை, பேரம்பேத்தியை பார்த்துட்டேன், சொத்து இருக்குது, ஆஸ்தி இருக்குது, அந்தஸ்து இருக்குது, அதனால் கோயில் குளம்லாம் போவேன், இதுதான் ஆன்மீகம்னு நம்மளை ஏமாற்றிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கோம். ஆன்மீகத்திற்கு வயது, ஜாதி, மதம் பொருட்டல்ல, அனுபவம்தான் அடிப்படை. அப்போ அந்த அனுபவத்திற்கு என்ன வேண்டும்? முன்வினை பயன் நல்வினை பயனாக அமைந்தால் மட்டுமே நிகழ்வினையும் வரும் வினையும் சிறந்து விளங்கும். இப்போ எண்பது வயசு ஆனாலும் ஒரு முப்பது வயசுக்காரருக்கு இருக்கிற அறிவு நுட்பம் சிலருக்கு இருக்காது. அதுக்குன்னு முப்பது வயசுக்காரருக்கு எல்லாருமே எல்லாமே தெரியும் அப்படிங்கிறதும் கிடையாது. ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட துறையில் வயது குறைவென்றாலும் கூட தன்னிடத்தில் வரக்கூடியவர்களுக்கு அனுபவம் இல்லை, பக்குவம் இல்லை, பொறுமை இல்லை என்றாலும் கூட தன் வயதை விட பன்மடங்கு பக்குவத்தை தன்னுள் வைத்து கொண்டு தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவிலிருந்து நிறைய சிறியவர்கள் முதல் முதல் எழுபத்தி நான்கு வயது வரை வேத ஆகம பயிற்சி எடுப்பதற்காக செங்கல்பட்டில் பதினைந்து நாட்கள் முகாமில் நிறைய அன்பர்கள், நூற்றி பத்து அன்பர்கள் கலந்து கொண்டார்கள். சிலருக்கு பக்குவம் இல்லை, குறும்புத்தனம் செய்வாங்க. ஆனால் ஒரு நாளும் முகம் கோணாமல் தான் எடுத்துக்கொண்ட பணியை அந்த துறைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அடியவருக்கு செய்யும் சேவை ஆண்டவனுக்கு செய்யும் சேவையாக கருதி உச்சரிப்பை மிக நேர்த்தியாக உச்சரித்து உச்சரிக்க வைத்து தமிழ் ஆகமங்களையும் வேத நுட்பங்களையும் தான் கசடர கற்றதோடு மட்டுமல்லாமல் தன்னோடு மட்டும் வைத்து கொள்ளாமல் ரிஷிக்கடனை தீர்க்கும் பொருட்டு, இந்த சமுதாயம் அதை கேட்டு மேன்மையடையும் பொருட்டு தன்னை போல அவர்களும் வருங்காலத்தில் கசடர கற்று பிறருக்கு கற்பிக்கும் விதமாக ஆன்மீக சேவையை அவர் இன்றும் இங்கே வருகை புரிந்து உணவருந்தாமல் ஐந்து மணி நேரம் வேள்வியை நடத்தி அதுவே சான்றாக, உங்களுக்கு சான்றாக. ஏன்னா தமிழ் சிந்தனை பேரவை ஒரு விருது கொடுக்குதுன்னா சும்மா கொடுக்கல, அவர் இங்கேயே அஞ்சு மணி நேரம் நமக்கு அந்த ஆன்மீக சேவையை எந்த பிரதிபலனும் பணமும் வாங்காமல், இது ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடியெல்லாம் பணம் கொடுப்பாங்க, இதுக்கு தான் கரவழி கொடுக்கணும். பணம் அவர் வாங்க மறுத்துட்டார், வேண்டாம் நான் ஆன்மீக சேவையை அதை செய்கிறேன் அப்படின்னாரு.
அப்படிப்பட்ட வயதில் குறைவானவர் என்றாலும் கூட அறிவிலும் அனுபவத்திலும் மிகுந்தவராக, அன்பில் விஞ்சியவராக விளங்கக்கூடிய சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே வேம்பனேரி என்ற சிறிய கிராமத்தில் வசிக்கக்கூடிய உயர்திரு இந்திரகுமார் சிவம் அவர்களுக்கு ஆன்மீக செம்மல் விருது உங்கள் பலத்த கரவொலிக்கிடையே வழங்கப்படுகிறது. ஐயா அவர்களை வருக வருக என மேடைக்கு அழைக்கின்றேன். இவர்கிட்ட நான் படித்தேன். அந்த குருவை பாராட்ட வேண்டியது, அதற்கு இறைவனுக்கு நன்றி. இந்த குரு பயிற்சி வாயிலாக இந்த குருவிற்கு இந்த விருதை வழங்குவதில் அடியேன் உண்மையிலேயே அகமகிழ்கிறேன். உங்கள் பலத்த கரவொலி எழட்டும். கமலசேகரன் ஐயா அவர்கள் கேடயம் வழங்கி கௌரவிப்பார்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. மௌனோ வியாக்கியா பிரகடிதபர பிரம்மதத்வம் யுவானம் வரிசிஷ்டாந்தே வசதர்சிகணைராவருதம் பிரம்மனிஷ்டை ஆச்சாரியேந்திரம் கரகலித சின்முத்ர ஆனந்தரூபம் ஸ்வாத்மாராமம் முதிதவதனம் ஸ்ரீதட்சிணாமூர்த்திமீடே. त्वमेव माता च पिता त्वमेव त्वमेव बन्धुश्च सखा त्वमेव त्वमेव विद्या द्रविणं त्वमेव त्वमेव सर्वं नम देव देवा. सोमप्रभं सोमकलावदं सम्पाणिस्फुरत्पञ्चसरे च जापं प्राणप्रियं नौमि पिनाकपाणे कोणत्रयस्थं कुलदैवतं नमः.
எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனுடைய தனிப்பெரும் கருணையினாலே உலகமெங்கும் வியாபித்துள்ள அனைத்து உயிர்களுக்கும் மிகபர சுக சௌபாக்கியங்களை தந்திருடும் பொருட்டாக இப்பூமியிலே கலியுகத்திலே இறைவன் குருவாக தோன்றி பல்வேறு இடங்களிலே ஆன்மாக்களுக்கு அருள் புரிந்த இந்த வேளையிலே நமக்கெல்லாம் குரு கடன் ரிஷிக்கடனாக இன்றைய நாள் அந்த ரிஷிக்கடனை தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த தமிழ் சிந்தனை பேரவை யோகேஷ் ஜோதிஷ ஆன்மீக அறக்கட்டளை அவர்களின் சார்பாக இங்கே குரு பெயர்ச்சி யாக வேள்வியை நடத்துவதற்கான வாய்ப்பை எங்களுக்கெல்லாம் நடத்தி பிடித்து கொடுத்த முத முதல்ல அவர் நம்ம நீலமங்கலம் பயிற்சி முகாமில் மாணவராக நமக்கு வந்தார். மாணவர் தன்மையோடு வந்து பதினஞ்சு நாள் இருந்தார். இவருக்குள்ளே எத்தனை நிகழ்ச்சி எத்தனை விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறது இப்போ தான் நமக்கு தெரியும். அந்த பதினஞ்சு நாள் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி ஸ்டூடெண்ட்டாக இருந்தார். இவருக்குள்ளே எத்தனை பேர் எத்தனை விஷயங்கள் எத்தனை நிகழ்ச்சி நடத்துகிறாரு, இவ்வளோ ஜோசியங்கள் நடத்துகிறாருங்கிறது தெரியாது. இவர் மூலமாக தான் அந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஒரு கிரகஸ்த பருவம், நம்ம மனிதனாக பிறந்தவங்க நான்கு நிலை, பால்யம், யவ்வனம், கௌமாரம், வயோதிகம் அப்படின்னு நான்கு நிலை இருக்குது. இந்த பால்யம் என்று சொல்லக்கூடிய குழந்தையாக இருக்கக்கூடிய நிலையில் நாம் சந்தோஷமாக அப்படியே விளையாடிட்டு அப்படியே போயிடுவோம். தானங்களையும் தர்மங்களையும் செய்யக்கூடிய நிலை கிரகஸ்த நிலைன்னு சொல்லுவாங்க. திருமணமாகிறதே, திருமணம் செஞ்சுக்கிறதே இல் அறம். தர்மம் செய்கிறதுக்காகத்தான் கல்யாணம் பண்ணுறோம். குழந்தைகளை பெற்றுட்டு வருங்கால சந்ததியை பெருக்கிறது ஒரு ஒரு விதமாக இருந்தாலும் இந்த வருங்காலம் வந்து தர்மத்தை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இல்லறம் அப்படின்னு ஒன்று உருவம் பண்ணாங்க. அந்த வகையில் நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையரை நல்லபடியாக நாம் கடைசி காலம் வரையிலும் பார்த்துக்கணும். அவங்க இறந்து போனதுக்கப்புறமும் அவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான ஈம காரியங்களை செய்யணும். அதுக்கு பேர் பித்ருக்கடன் அப்படின்னு பேர். நம்மை படைத்த இறைவனுக்கு செய்யக்கூடிய கடன் தேவ கடன் பேர். இப்போ நாங்கள்லாம் எத்தனையோ கும்பாபிஷேகங்கள் நிறையா பண்ணுவோம் வெளியில். அதன் மூலமாக தேவ கடன் எங்களுக்கு தீரும். எங்கள் அப்பா அம்மாவும் நல்லபடியாக பார்த்துக்கணும், மற்றவங்களையும் பார்த்துக்கணும். அது மூலமாக பித்ருக்கடன் தீரும். இறந்து போன காலம் சென்ற முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணத்தினால பித்ருக்கடன் தீரும். ஆனால் ரிஷிக்கடன் எப்போ செய்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி குரு குருக்கள் எல்லாம் ஆன்மீகம் சார்ந்த மற்ற தொழில் சார்ந்த அந்தந்த தொழிலிலே ஞானம் பெற்றவர்கள் குருமார்கள். நிறைய பேர் குரு அப்படின்னாவே கோயிலில் இருக்கிற குரு தான், தட்சிணாமூர்த்தி, நவக்கிரகத்தில் இருக்கிற குரு பகவான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஒவ்வொரு துறையை சார்ந்த ஞானம் பெற்றவர்கள் குருமார்கள். அப்பேற்பட்ட குருமார்கள் எல்லாம் இந்த இடத்துல இன்றைக்கி சந்திக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. விளக்கினை ஏற்றி வெளியே எரிமின் விளக்கின் முன்னே வேதனை மாறும். விளக்கினை விளக்கும் விளக்காவார்கள், விளக்கினுள் விளங்கும் விளக்காவார்கள். ஒரு விளக்கை ஏற்றி வச்சோம் அப்படின்னா அந்த விளக்கு சுடர் விட்டு எரியும். அந்த மாதிரி தான் குருவுடைய எப்படி காலையில் அந்த சூரியன் உதிக்கும் போது அந்த சூரிய ஒளி வந்து நம்ம மேலே பட்டது அப்படின்னா இந்த உலகமே வந்து இருட்டாக இருக்கிற உலகம் ஃபுல்லாக அஞ்ஞான தூக்கத்திலிருந்து மெய்ஞான வாழ்க்கைக்கு திரும்புதோ அந்த மாதிரி திருமந்திரத்தில் திருமூலர் அழகாக சொல்கிறார், சூரியகாந்தமும் சூழ்பஞ்சும் போலவே சூரியகாந்தம் சூழ்பஞ்சை சுட்டிடா, சூரியன் சந்நிதியில் படுமாறு நின்ற பின் சூரியன் தோற்றமும் அற்றமலங்களே அப்படின்னு சொல்கிறார். ஒரு லென்ஸு கண்ணாடி எடுத்து சூரிய பகவான் வருன்ற போது அந்த சூரிய பகவானுடைய ஒளி நேராக அந்த லென்ஸு கண்ணாடியை பிடிச்சி அதுக்கு கீழே பஞ்சுத்தறி வச்சோம்னா மூன்றும் நேர்கோட்டில் இருக்கணும். சூரிய பகவானுடைய ஒளியும் அந்த ஒளி கண்ணாடியும் அந்த ஒளி கண்ணாடிக்கு அடியில் இருக்கக்கூடிய பஞ்சுத்திரியும் ஒரே நேர்கோட்டில் இருந்ததுன்னா அந்த திரியானது பற்றி கொள்ளும். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய அத்துணை குருமார்களுடைய அந்த அறிவு ஞானம் எல்லாம் ஞான சாகரம் அப்படியே பெரிய கடலாக இந்த இடத்துல இருக்குது. அப்படிங்கும்போது சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்க நம்ம ஒருத்தர் மட்டும் வராமல் அடுத்தடுத்த நிகழ்ச்சி நல்லா வருட வருடம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கணும். இது நாலாவது வருடம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்க எல்லாரும் வந்ததோ அப்படின்னா அந்த ஞானத்தில் சிந்திய சிறு துளியாவது அவங்களுக்கு போய் அது உபதேசமாகும். சமய தீட்சை, விசேஷ தீட்சை, நிர்வாண தீட்சை, ஆச்சார அபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ தீட்சை முறைகள் அப்படி இருக்குது. அந்த தீட்சையெல்லாம் எப்படின்னா அந்த ஒரு விளக்குலேருந்து ஒரு ஸ்பார்க், அவ்வளோதான். ஒரு குருவுடைய வேலை என்ன அப்படின்னா எல்லா ஞானமும் எல்லாருக்கும் இருக்குது, ஆனால் அந்த ஞானத்தை தூண்டி வர்றதுக்கு ஒரு தூண்டுகோல் தேவைப்படுது, அதுதான் குரு. அப்படி இந்த மாதிரி இடத்துல அவங்கள கூட்டிகிட்டு வரும்போது அவங்களுக்கும் அந்த குரு கடாட்சம் குருவருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது திண்ணம். எங்களுக்கெல்லாம் வழிகாட்டிய குருமார்கள் பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் பாடசாலை அப்படிங்கிற ஒரு பாடசாலை கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. வேத ஆகமங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்படி கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஆண்டு காலம் அதே பாடசாலையில் படித்து அங்கே ஒரு ரூபா கூட காசு கிடையாது, ஃப்ரீ தான். சாப்பாட்டிலேருந்து எல்லாமே அவங்க ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது வருடத்துக்கு மேலே அந்த தர்ம காரியங்களை தொடர்ந்து செய்து வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த கால அப்போ ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால் பிள்ளையார்பட்டி அப்படின்னா யாருக்கும் நிறையா பேருக்கு தெரியாது, போக்குவரத்துக்கு கூட வசதி இருக்காது, கோயிலில் கூட்டம் இருக்காது. ஆனால் ஒரு மகான் வந்தார். அந்த மகான் வந்து அந்த கோயிலில் பொறுப்பேற்றுக்கிட்டார். இன்றைக்கி பிள்ளையார்பட்டி அப்படின்னா ஒன்பது கோளும் ஒன்றாய்க்கான பிள்ளையார்பட்டி வாருங்கள் அப்படின்னு எல்லா இடமும் உலகமெங்கும் கொண்டு போய் சேர்த்தார். அந்த எப்படி ராமானுஜர் வந்து அந்த ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை எல்லாத்துக்கும் சொன்னாரோ அந்த மாதிரி இந்த சிவாகமங்களை வேதங்களை எல்லாம் ஒரு காலத்தில் ஒரே ஒரு குழுவினர் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் பிள்ளையார்பட்டி பாடசாலை ஆரம்பித்ததுக்கப்புறம் எல்லோருக்கும் அந்த கல்வி சென்று சேர்வதற்கு வித்திட்டவர் மதிப்பிற்குரிய குருநாதர் விகாஸ் ரத்னா சிவஸ்ரீ பிச்சை சிவாச்சாரியார் அவர்களுடைய தனிப்பெரும் கருணையினாலும் குருவருளினாலும் நாங்கள்லாம் படித்தோம். எத்தனையோ பேர் எனக்கு முன்னால் முப்பத்தொம்போது வருஷத்துக்கு முன்னால் எத்தனையோ பேர் படிச்சிருக்காங்க. நாலாயிரம் மாணவர்கள் வெளிநாடு உலகமெங்கும் இருக்கக்கூடிய எல்லா கோயில்லையும் பூஜை சிறப்பாக நடந்துட்டுருக்குறாங்க. ஒரு மூன்று விதமான காரியத்தை நாம் தொடர்ந்து செய்கிறதன் மூலமாக இந்த உலகம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கற்புடைய மங்கையர்க்கு ஒரு மலை, வேதம் போதும் அந்தணருக்கு ஒரு மலை, நீதிநெறி தவறாத அரசாட்சி செய்யும் மன்னனுக்கு ஒரு மழை அப்படின்னு மூன்று மழை இந்த உலகத்துக்கு பெய்யுது. இந்த உலகத்தில் அடுத்த ஒரு வார் வருது. இப்போ பாகிஸ்தான்லாம் சண்டை போட்டுக்கிறதெல்லாம் சண்டை இல்லை, நிரந்தரமாக ஒரு சண்டை வரும். அது எதுக்காக வரும் அப்படின்னா தண்ணிக்காகத்தான் வரும். அப்போ இந்த உலகத்தில் தண்ணி தான் ஆதார சக்தி. இந்த ஆதார சக்தி வேணும்னு அப்படின்னா மழை பெய்யணும். மழை பெய்யணும்னா மாரியம்மன் இல்லைன்னா அந்த மழை பெய்யாது. மாரி இல்லையேல் காரியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மழை இந்த பூ உலகத்துக்கு வரணும்னா அந்த மாரியம்மன் மூன்று காரணத்தை சொல்கிறா. அதுதான் இந்த மூன்று காரணம். தான தவமரண்டும் தங்காவியனுலகம் வானம் வழங்காது. அப்படி மழை வந்து பெய்யணும்னா தான தர்மங்கள்லாம் செய்யணும். தான தர்மங்கள் செய்யணும்னா தா சாதாரணமாக சொன்னால் செய்ய தெரியுமா? தெரியாது. இந்த மாதிரி அறிவுள்ள ஒரு கூட்டத்துக்கு நம்ம பசங்களை கூட்டிகிட்டு போகணும், வருங்கால சந்ததியரை கூட்டிகிட்டு போகணும். அவங்களுக்கு தானம்னா என்ன, தர்மம்னா என்னன்னு சொல்லணும். அப்படி சொன்னால் தான் அந்த சுவை அவங்களுக்கு தெரியும். ஒன்று கண்டேன் உலகுக்கு ஒரு கனி, நன்று கண்டாய் அது நமச்சிவாய கனி, மென்று கண்டால் அது மெத்தென்று இருக்குமா, தின்று கண்டால் அது தித்திக்கும் தானே. நமசிவாயாங்கிற மந்திரத்தை ஜபம் பண்ணாதான் அதோடைய மகிமை தெரியும், அதோடைய அர்த்தங்கள் தெரியும். ஒரு தேன் இருக்குது அப்படின்னா அது குழந்தைகிட்ட தேன் அது பார்த்துருக்காது. ஆ தேன் எவ்வளோ சூப்பராக இருக்கும், எவ்வளோ அருமையாக சுவையாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு நாம் அந்த குழந்தைகிட்ட சொன்னோம்னா அந்த குழந்தை ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு இருக்கும். ஆனால் அதே தேனை அந்த குழந்தை நாக்கில் எடுத்து வச்சோம்னா அந்த குழந்தைக்கு தித்திப்பாகிற அந்த சுவை அப்போ தான் அந்த குழந்தைகளுக்கு தெரியும். அப்போ தேனுக்கு இன்பம் கருப்போ சிவப்போ வானுக்குள் இறைவனை தேடும் மதியிலர் தேனுக்குள் இன்பம் சொரிந்திருப்பால் போல ஊனுக்குள் இறைவன் ஒரிந்திருந்தான்னு சொல்லுவாங்க. ஒரு தானத்தை செஞ்சு அந்த தானம் நிறைவு பெறும்போது நம்ம மனசும் சந்தோஷமாக இருக்கும். அந்த எங்கே மனசு சந்தோஷமாக இருக்குதோ அங்கே தான் இறைவன் குடியிருக்கிறான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளைன்னு சொல்கிறாங்க. தான தர்மங்கள் செய்கின்ற இதயத்திலே இறைவன் குடியிருக்கிறான் அப்படிங்கிறத சொல்லி இது மேலும் மென்மேலும் நிறையா நிகழ்ச்சி சிறப்பாக நடத்த வேண்டும் என்று தமிழ் சிந்தனை பேரவை இன்னும் மென்மேலும் வளரணும். வருடந்தோறும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தணும். இங்கே விருது வாங்க வந்திருப்பவர்களுக்கும் விருது கொடுக்க வந்திருப்பவர்களுக்கும் சான்றோர் பெருமகளுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த கச்சேரி சிறப்பாக நடந்தது. பஞ்சபுராண கச்சேரி சிறப்பாக அமைந்தது. இதெல்லாம் கேட்குறதுக்கு ஒரு பெரிய பாக்கியம். அதெல்லாம் அமைத்து கொடுத்த தமிழ் சிந்தனை பேரவை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பினை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடுத்தது இப்போ நாட்டியாஞ்சலி நிகழ்வு. சின்ன.